தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான MK.STALIN தலைமையில் இன்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்று முடிந்தது. மேலும் திமுக மாவட்ட செயலாளர்கள் 76 பேரும் இந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார்கள். இந்நிலையில் இந்த கூட்டத்திற்கு முதலமைச்சர் MK.STALIN சமூக வலைதளங்களில் திமுக நிர்வாகிகள் பொறுப்பு உணர்ந்து பேச வேண்டும் என நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், கேமராக்கள் நம்மை சுற்றி இருப்பதை அறிந்து பொறுப்புணர்வுடன் பேச வேண்டும். திமுக அரசின் சாதனைகளை மக்களிடம் அதிகம் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நிர்வாகிகளுக்கு தான் உள்ளது. அதனால் சமூக வலைதளங்களில் திமுக நிர்வாகிகள் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். முன்வினை பயனால் முதலமைச்சர் MK.STALIN இப்படி பேசுவது நன்மை பயக்கும் என்று பலர் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.